வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. இது வந்து பொரியை வச்சு ஒரு வடை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு 2 கப்பு அரிசி பொரி இருக்குங்களா, அந்த அரிசி பொரியை போட்டு மிக்சர் ஜாரில் நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வராது, கொஞ்சம் குறை குறையாக இருக்கும். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து சின்ன சைஸு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை நல்லா கையில் மசிச்சு விட்டு போட்டுக்கலாம். கேரட்டு கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி துருவுனது போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான உப்பு. இது வந்து ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மிளகாய் தூளை போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு போட்டிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த உருளைக்கிழங்கெல்லாம் இருக்கிறனால தண்ணி வந்து ஃபஸ்ட்டு பிசைஞ்ச பிறகு தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. இப்போ கொத்தமல்லி தலையாக போட்டுக்கலாம், கருவேப்பிலையை நிறைய போட்டுக்கலாம், கீரை இருந்தால் கூட கீரையெல்லாம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு பிசைஞ்ச பிறகு இப்போ தண்ணியை தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இது வந்து வெரைட்டி ரைஸுக்கு தொட்டு சாப்பிட்லாம், ரச சாதம் குழம்பு சாதத்தோடு தொட்டு சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி கெட்டி சட்னியை வச்சு தொட்டு சாப்பிட்லாம். இப்போ இந்த மாதிரி பக்குவத்தில் பக்கோடாவாக கூட போடலாம். உங்களுக்கு பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். அப்படி இப்படி எண்ணெயில் உதுத்து விட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜ் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சொட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு உருண்டையாக போட்டுக்கலாம், வடை மாதிரி போட்டுக்கலாம், சிலிண்டர் சைஸில் போட்டுக்கலாம். எப்படி நமக்கு வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. என்ன டிசைன் வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது ஸ்கூலு விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு இருந்தால் போகிறோம் வீட்டில் அருமையான ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ். இது போல் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு, எண்ணெய் ரொம்ப வேண்டாம், அந்த முழுகாமல் வடை வெந்த அளவுக்கு இருந்தால் போதும். திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இது போல் வேக வச்சு கொஞ்சம் இப்போதைக்கு தொட வேண்டாம், நான் கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பி விடுங்க. பிள்ளைங்க ஸ்கூலு விட்டு வர நேரத்தில் செஞ்சு கொடுங்க. யார் வந்துட்டாங்கனாலும் டக்குன்னு பொரிய இருந்தால் அடித்து போட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுத்துர்லாம். இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பொரியில் வந்து அல்வா போட்டிருக்கோம், நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. இன்னும் நிறைய போட்டிருக்கேன், எல்லாம் வரும், வீடியோ வரும் பாருங்கள். பார்க்குற போதே ஷைனிங்காக நல்லா கிறிஸ்பியாக எவ்வளோ எடுத்து சாப்பிடுவோமான்னு வருது இல்லைங்க, அந்த மாதிரி இருந்துச்சு பாருங்கள். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பேச்சி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே வந்து நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அருமையாக இருக்குங்க.